அடுத்த முதலமைச்சர் விஜய் அவர்கள் தான்.
எப்படிப்பா? நாஞ்சில் சம்பத் சொன்னாரா? ஆ,
தவெக சார்பில் ஒரு ரகசிய சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. எழுபது தொகுதிகளில் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு தவெகவுக்கு தானா.
நாற்பது. ஆ, எதில் வந்திருக்குது?
நேற்று தினமலரில் வேற வந்திருக்கு. இணையதளங்களில் ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே சார். அதை
சரி, நேற்று தமிழ் ஹிண்டுல ஒரு செய்தி வந்துருந்துச்சு, படிச்சியா? அதை படித்த பிறகு நீ இதை பேசும்போது அதையும் சேர்த்துல நீ சொல்லணும், அதையும் சொல்லலை. யோயோ பார்ட்டி மாதிரியே நீ பேசுறிய. ரெண்டு நாளேடுகளில் இரண்டு செய்திகள் வந்திருக்கின்றன. ரெண்டையும் படிச்சுட்டு நீ வந்து இங்கே இப்படி வந்திருக்கு, இங்கே இப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு பேசுகிறது தான் முறை.
மனசுக்கு ஆறுதலாக எது இருக்கோ அதை தானே நம்ம பேசுவோம்.
ஆ, அப்படி சொல்லு, அதுக்கு வா. எவன் எவன்லாம் இந்த சர்வேல நாற்பது பர்சன்ட்னு சொல்கிறானோ அதெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தல்ல அப்படின்றது. ஆ,
எது மனசுக்கு ஆறுதலாக இருக்கோ அதை மட்டும் தான் பேசுவோம்.
அப்போ இந்த இந்த ட்ரெண்டு மேட்ருக்கு வா. என்ன போட்டுருந்துச்சு தமிழ் ஹிண்டுல?
ட்ரெண்ட் செட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்,
அதில் எழுபது தொகுதிகளில் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு தவெகவுக்கு தான்.
இப்போது டேலி ஆகுதா? விஜயோட அந்த தினமலரில் வந்ததோட டேலி ஆகுதா? ஆ,
நூற்றி நாற்பது தொகுதிகளில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தவெகவுக்கு ஓட்டு இருக்கான். அதுலேயே ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் பெண்கள் வாக்கு தவெகவுக்கு தான் போப்போதான். அப்புறம் எண்பது பர்சன்டேஜ் அந்த இளம் பெண்கள், இளம் வாலிபர்கள் அவங்க ஓட்டும் போதா சார்?
பத்து முதல் பதினேழு வயதுடைய குழந்தைகளில் தொண்ணூறு பர்சன்ட் வாக்கு ஆதரவு விஜய்க்கு தான்ட்டு வந்திருக்குமே ஒரு சர்வே.
ஓட்டர் ஐடியாவில் எப்படி சர்வே
ஆ, அப்படி எடுத்து போட்டுக்க அவனுக்கு விருப்பப்பட்டதை. யுசி தம்பி, இப்போ தான் நீ தேர்தலை ரொம்ப க்ளோஸாக அணுக போகிற முதல் தேர்தல் இதுன்ட்டு நான் நினைக்கிறேன். நூற்றுக்கணக்கான சர்வேக்கள் வரும். ஓகே, இந்த சீஃபாலஜின்றது ஒரு பெரிய சயின்ஸு. சயின்ஸுன்னா கூட சயின்ஸ் மாதிரி ப்ரிசஷன் இதில் கிடையாது. இது ஒரு ப்ரிசைஸ் சயின்ஸ் கிடையாது. பொலிட்டிக்கல் சயின்ஸ் எப்படி பெயரில் சயின்ஸ் இருந்தாலும் அது சயின்ஸ் இல்லையோ, அது போல தான் சீஃபாலஜியும். நீ என்கிட்ட நீ சர்வே எடுக்கிற, நீ இப்போ போனதில் அந்த வேலைக்கு போய் ஃபார்மை கொடுத்து எடுக்கணும், இதுதான் சர்வே கொடுக்குற வேலை. நான் வந்துட்டு உண்மையை சொல்லுவேன்ட்டு உனக்கு என்ன நிச்சயம்? இவர் வருவார்னா இவர்கிட்ட சொல்லணுமா, சார் திமுக ஆட்சி செம்மையாக இருக்குன்னு நான் போட்டு கொடுப்பேன். ஆள் ஒரு சைஸாக இருக்கேன், திமுக ஐடி விங்காக இருந்தாலும் இருப்பான், சார் அருமையாக இருக்குது சார், இளந்தலைவர் உதயநிதி தான் சார் அடுத்த முதல்வராக வரணுன்ட்டு போட்டு கொடுப்பேன்.
எழுதலைன்னா ஏதாவது அடிச்சு போடுவேன், ஆயிரம் ரூபாய் இந்த நிப்பாட்டி போடுவாங்க போல.
இந்த சர்வே தான் திமுக நம்பிக்கிட்டு இருக்கு. அதனால தான் முதல்வர் சந்தோஷமாக போய் இன்னும் இருபது வருஷத்துக்கு முதல்வராக இருக்கிற மாதிரி போய் முதலீட்டாளர் மாநாடு அந்திம காலத்தில் நடத்திட்டு இருக்காரு. ஆட்சியோட அந்திம காலத்தை சொன்னேன், சரியா? அதை பற்றி பின்னாடி பேசுவோம். ஸோ இது மாதிரி நூற்றுக்கணக்கான சர்வேக்கள் வரும். அதே போல் தேர்தல் நெருக்கத்தில் பிளான்ட்ஸ் நிறைய வரும். பிளான்ட்ஸ்னால் இந்த விட்டத்தை பார்த்து எழுதுகிற செய்தி இது நிறைய வரும். ஏன் இந்த சமயத்தில் இது வருதுன்னா, எல்லாருக்குமே தேர்தல் எப்படி போகிறது, யார் வெல்ல போகிறார்ன்ற அந்த ஆர்வம் அத்தனை பேருக்கும் இருக்கும். இவ்வளோ நாள் அரசியல் பக்கமே திரும்பி பார்த்துருக்க மாட்டான். அவங்களுக்கு கூட என்ன ஆக போகுது, கூட்டணி எப்படி அமைய போகுது, வந்துருவாங்களா அப்படின்றது இருக்கும். அந்த நேரத்தில் நீ எந்த சர்வேவை இறங்கி விட்டாலும் எப்படி இந்த சர்வேல வந்திருக்காமே அப்படின்னு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு தரவாக மாறுகிறது அல்லவா? ஸோ அவங்க அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட சர்வேயை எடுத்து விடுவாங்க. இந்த ஏஜென்சி ஒரு சர்வே, இந்த ஏஜென்சி ஒரு சர்வே. நார்மலாக இன்றைக்கி மார்க்கெட்டில் ரேட் என்னன்றதை சொல்லிடுறேன். ஒரு ஃபார்முக்கு மினிமம் பத்து டு பதினஞ்சு, ஒரு தொகுதிக்கு மினிமம் மூவாயிரம் சாம்பிள் எடுத்தால் தான் அது ஒரு ரீசனபிளான சர்வேவாக இருக்க முடியும். மூவாயிரம் சாம்பிள்னால் மூவாயிரம் பேர் நீ சந்தித்து பேசணும். இப்போ ரொம்ப அட்வான்ஸாக பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, நான் தான் சர்வே எடுக்க போகிறேன்னு வச்சுக்கேன், நான் பாட்டுக்கு என் ரூமில் உட்காந்து இப்போ நம்ம ஆஃபீஸ் இருக்குல்ல, இங்கேயே உட்காந்து எல்லாம் போட்டுட்டு அந்த பேப்பரை கொஞ்சம் கசக்கிட்டு சார் எடுத்துட்டேன் சார் சர்வேன்னு கொடுத்துட்டேன்னா, ஸோ இப்போ இந்த டெக்னாலஜி அடிப்படையில் ஜிபிஎஸ் மார்க் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நான் போய் malathi கிட்ட சர்வே எடுக்கிறேன்னா malathi யோட ஜிபிஎஸ் லொக்கேஷனை மார்க் பண்ணிடணும். அப்போ நான் மூவ் பண்ணியிருக்கிறேன்றது தெரியும். இப்படியெல்லாம் எடுத்தாலும் ஒரு எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை இந்த சர்வேக்களை நம்பலாம். அது எலெக்ஷன் நெருக்கத்தில் அலையன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆன பிறகு எடுக்கிற சர்வே தான் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒன்றை போய் சர்வே எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், என்ன கேள்வி வைப்ப நீ? இல்லை இந்த தெருமுனையில் மார்க்கெட்டில் நின்று எடுக்கிற என்ன கேள்வி வைப்ப?
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஒன்று, தமிழகத்துக்கு யார் முதல்வராக வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? ரெண்டு, திமுக ஆட்சி எப்படி இருக்கிறது? அதிமுக ஜெயிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா? இது நாலுக்கும் ஜென்ரலாக வரக்கூடிய பதில்கள் என்னென்னா, யார் முதல்வராக வர வேண்டும்னு விரும்புகிறீங்கன்னா பெரும்பாலும் விஜயை தேர்ந்தெடுப்பார்கள். ஓகேவா? எப்படி வருவார்? அதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளரை போடணும், அது ஒரு நூற்றி இருபது தொகுதியில் ஜெயிக்கணுன்றதெல்லாம் அந்த நேரத்தில் நான் ப்ராசஸ் பண்ண மாட்டேன். யார் வரணும்னு கேட்டேன்னா விஜய் வரட்டுமே, புதுசாக இருக்கார் என்று திமுககாரன் அதிமுககாரனை தவிர மற்றவங்க இவங்க வரணும்னு சொல்லுவாங்க. திமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்போ மனசுக்குள்ளே இந்த பயம் வரும், இவன் ஆயிரம் ரூபாய் நிறுத்திட்டான்னா அருமையாக இருக்குது அப்படின்னுவேன். ரைட்டா? யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்று நினைக்கிறீர்கள்னு போது இந்த மொதல் கொஸ்டினுக்கான பதிலே மாறும். ஒன்னறியாக மாற்றி சொல்லுவேன். யார் முதல்வராக வர வேண்டும்னு விரும்புகிறீங்கன்னா விஜய், யார் ஆட்சிக்கு வருவான்னு நினைக்கிறீங்கன்னா திமுக. அது ஏன்னா நீ ப்ராசஸ் பண்ணுற அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கூட்டணி வலுவாக இருக்குது, அதனால திமுக ஜெயிச்சிருன்றது வரும். அப்போ இப்போது எடுக்கக்கூடிய இந்த சர்வேக்களை, அதன் நம்பகத்தன்மையை எப்படி நாம் புரிந்து கொள்வது? தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து இணையதளத்தில் ஆக்டிவாக இருக்காங்க. இப்போ அவங்க அத்தனை பேரும் மகிழ்கிறார்களா? எதுக்கு இதில் டீட்டெயிலாக ஆராய்ஞ்சிக்கிட்டு இப்போ அதே தமிழ் ஹிந்து நியூஸுக்கு வா. தமிழ் ஹிந்து நியூஸில் என்ன இருந்துச்சு?
எழுபது தொகுதிகளில் தமிழ் இந்தில் என்ன அதே ஊருக்கெலாம் எல்லாம் ஊற்றிட்டு இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்க எடுத்த சர்வேல இருக்கு, இப்படியான ஒரு ட்ரெண்டை வந்து அவங்க செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு.
ஆ ம் ம் ஆ அந்த ட்ரெண்டை செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக செய்ய முடியும். ரைட்டா? மற்ற கட்சிகள்லாம் ஆன்லைனில் ட்ரெண்டு செட் பண்ணுறதுக்கே மெனக்கிடணும், விரட்டணும். திமுக ஐடிவிங்க ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டு, இரநூறுவா கொடுத்தா ஒரு ட்வீட் போடுவாங்க அவங்க. சரியா? அதனால் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்காங்க. ஏடிஎம்கே சொல்ல வேண்டாம், நம்ம அது பல முறை பேசியிருக்கிறோம். மற்ற கட்சிகளுக்கு பெரிய நாம் தமிழர் ஒரு காலத்தில் மிக வலுவாக இருந்தது இணையதளத்தில். அந்த கட்சி வளர்ந்ததே இணையதளத்தில் தான் வலுவாக இருந்தது. இன்றைக்கி அவங்களும் ரொம்ப பலவீனமாக மானூர்கா சாப்பிட போயிட்டாங்க. அதனால் அவர்களுக்கும் செல்வாக்கு இல்லை. இன்றைக்கி இணையதளத்தில் மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு குரூப்பு எதுன்னு கேட்டால் தவெக. ஸோ இது மாதிரி எதை போட்டாலும் அவங்க ட்ரெண்டு பண்ணிடுவாங்க.
இல்லையா? இது பல பேர் அல்காரிதம் எதை கொண்டு போய் எல்லாருக்கும் காட்டும்.
யார் அதிகமாக பார்க்குறாங்களோ அவங்க
யார் அதிகமாக அதை ரீட்வீட் பண்ணுறாங்களோ, என்கேஜ் பண்ணுறாங்களோ அதை காட்டும். யார் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது.
டிவிகே.
அதனால் இந்த எழுபது தொகுதியில் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமாக வாக்குன்னா இது பரவி பல பேர் உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இது மாதிரி நூறு சர்வே வரும்.
பேப்பர் படிக்காதவங்க கூட நான் தினமலர் பேப்பரை படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கேன் பார்த்தியா? இன்னொன்று கிளிப் எடுத்து போட்டோம், நம்மளே பயன்படுத்துகிறோமே நிகழ்ச்சியில், அதை எடுத்து போட்டுருவாங்க. போய் பார்த்துட்டு, ஓ தினமலர்லேயே வந்திருக்கா, ஓ அடடே, ஓ மனசு நம்ப விரும்புது. கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக யோசிச்சு பார்த்தோன்னா தெரியும் எப்படி எழுபது வரும். இவங்க தான் வீட்டை விட்டே வெளியில் வர்றது இல்லையே. கட்சியில் எவன் வந்து சேர்ந்தாலும் பதவி கொடுத்துட்ருக்காங்க. அவருக்கு நாஞ்சில் சம்பத்துக்கு பதவி போட்டாங்களாப்பா? பரப்புரை செயலாளர்.
பரப்புரை செயலாளர்.
ஆ
சரி, என்னத்தை பரப்புரை பண்ண போறாரா?
இ- இருங்க சார். சார், கோபாசே கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன சார் பாசே?
பரப்புரை செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளராக ஏற்கனவே அருண்ராஜ் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் என்று நினைக்கிறேன் திரு அருண்ராஜ் அவர்கள். அதனால் அவர் கோப்பாசை இருக்கும்போது ஒரு பத்து கட்சிக்கு போயிட்டு வந்து நாஞ்சில் சம்பத்தையும் கொள்கை பரப்பு செயலாளர்னா நான் போகிறேன் திருப்பின்ட்டு போயிடுவார் அவர்.
சரி, அப்போ இவர் என்னத்தை தான் பரப்புரை பண்ண போறாராம்?
எதை சொன்னாலும் பரப்புவார். தம்பி, விஜய் ஏன் வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்தில் வாய் திறக்கவில்லை என்பது விஜயை தவிர யாருக்கும் தெரியாது. கரெக்டா? ஆர் மேபி ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும். என்னங்க இதுக்கு எது கருத்து? ஆ விஜய் பண்ணுவார்ல ஏதோ ஒரு படத்தில் இப்படி அது மாதிரி அப்படின்ட்டு இருப்பார் ஜான். போகாத அந்த பக்கெட்டு கிட்னி எடுத்துருவாங்க அப்படின்னு இருக்காங்க. இது நாஞ்சில் சம்பத்துக்கு இதற்கான காரணம் தெரிய வாய்ப்பு இருக்கிறதா? ஆனால் நேற்று ஒரு பரப்புரை பண்ணார், ஞாபகம் இருக்கா? என்ன பரப்புரை பண்ணார்?
இது தொடர்பாக திரு விஜய் அவர்கள் கருத்து சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, அவருக்கு நல்லதுன்றாரு, ஓப்பனாகவே சொல்றாரு.
ம் ஆமாம், ரைட்டா?
அவருக்கே அறிவுரை கூறுகிறார்
ஆ சரி, இது பரப்புரை தானே. ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா அப்போ அந்த பரப்புரை கூப்பிடுன்றது. அவர் போய் பேசுங்கன்னா போதும் பேசிடுவார்.
விஜய் அவர்கள். நாஞ்சில் சம்பத் அவர்களை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தாரா சார்?
ஆ டேய், இதாண்டா உங்கள் வேலை, பிரச்சாரம் பண்ணுறதான் உங்கள் வேலை. நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்கன்றதான் உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனம்.
காவல்துறை அனுமதி கொடுக்கணும்ல சார்.
கொடுக்க தான் மாட்டாங்க, தொல்லை தான் கொடுப்பாங்க. அதிமுகவுக்கு மட்டும் அவ்வளோ எளிதாக அனுமதி கொடுத்துட்டாங்களா? இதே கரூரில் அதிமுகவுக்கு கூட்டம் நடக்கிற அன்னைக்கு அந்த நம்ம பேசணும் டேங்கர் லாரியை, அந்த டேங்கர் லாரிக்கு அந்த ஏரியாவில் வேலையே இல்லை. பால் வண்டி, ரெண்டு பால் வண்டியை மெனக்கிட்டு வாடகை எடுத்து வாகனங்கள் வர்றதுக்குன்னு ஒரு ரோடு ஒதுக்கியிருப்பாங்களே, அந்த ரோடுக்கு நடுவில் ரெண்டு டேங்கர் லாரியும் எதிர்க்கு எதிர்க்க நிறுத்திட்டாங்கப்பா. இவங்க அதிமுக தொண்டர்கள் போய் டிரைவர் அடிக்க போயிட்டாங்க. இங்கே என்ன வேலை உனக்கு, நீ எதுக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்த? செந்தில் பாலாஜி தான் நினச்சிட்டு இருக்காருன்னு பஞ்சாயத்து ஆரம்பித்த உடனே அங்கே அந்த டவுன் டிஎஸ்பி செல்வராஜ் அந்த தான் வசமாக மாட்டியிருக்காரு இந்த தவெக விவகாரத்தில். அவர் வந்து அங்கே சண்டை நடக்கணுன்ட்டு விரும்புகிறாரு, புரியுதா? வேணுக்குன்னே ப்ரோவோக் பண்ணுற மாதிரி பேசுறது. ப்ரோவோக் பண்ணுற மாதிரி பேசுனான்னா போலீஸ் ஆஃபீஸர் டிஎஸ்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூட்டத்தை கலைச்சி விடலான்ட்டு பிளான். எம்ஆர்வியும் ப்ரோவோக் பண்ணுற மாதிரி பேசுகிற அப்படி.
அதாவது அந்த ஆள் பேசுகிற தன்மையில் எம்ஆர்வி கெட்டவத்தில் அவர் திட்டுற மாதிரி பேசுகிறாரு, வம்பு இழுக்கிறாரு. அது மாதிரி இழுத்தவொடனே டக்குன்னு அந்த கூட்டம் பிரச்சாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி எம்ஆர்வி பிடிச்சி போட்டேன்னா இதான் பிளான். அப்போ அங்கே ஒரு கலாட்டம் நடக்கும், அந்த டேங்கரை உடப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, உடப்பாங்க இல்லையா? இதை காரணம் காமிச்சு பிரச்சாரத்தை ரத்து பண்ணலாம்ல. அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு எது வேண்டும்?
பிரச்சாரம் ரத்தாகணும்.
இதுதானே வேண்டும். இதுக்கு தான் திட்டமிட்டாங்க. அவர் எம்ஆர்வி அன்றைக்கி நிதானமாக சரி போங்க, எடுங்கப்பா எடுங்கப்பா வண்டி எடுக்க சொல்லுங்கப்பா, டைம் இருக்குன்னா வண்டி எடுக்க சொல்லுங்கன்னு அப்புறம் பொறுமையாக ரெண்டு வண்டியும் ரிவர்ஸ் எடுத்து பண்ணாங்க. இப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கனாலும் எதிர்கட்சிக்கு இதை தான் பண்ணுவீங்க இல்லையா? விட்டுருவீங்களா? அப்போ அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவீங்க. அனுமதி கொடுக்கலன்னு பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க இல்லையா?
எம் கே ஸ்டாலின் அவர்களை நம்ம விமர்சனம் பண்ணாலும் சரி, உதயநிதி விமர்சனம் பண்ணாலும் சரி கோவப்படுறாங்க. அது மாதிரி தான் விஜய் கட்சியை நம்ம விமர்சனம் பண்ணாலும் இவங்களும் கோவம் தான் படுறாங்க.
ஆமாம்.
என்ன மாற்று அரசியலை முன்னெடுக்கிறாங்க?
அந்த விமர்சனத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையான்னு யாராவது யோசிக்கிறாங்களா? வன்மம் starts at forty eight point ten ரைட்டா? ஸோ இப்போ அடுத்து என்னப்பா, புதுவை இல்லையாப்பா?
ஆமாம் சார், கொடுத்துட்டாங்க சார்.
ம், அனுமதி கொடுத்துட்டாங்களா? நான் என்னென்ன நிபந்தனை சொல்லுப்பா.
அஞ்சு நிபந்தனைகள். வர ஒன்பதாம் தேதி பொதுக்கூட்டம் சார்.
சரி,
முதல் நிபந்தனை வந்துட்டு பத்து முப்பது முதல் பன்னெண்டு முப்பது மணிக்குள்ளே பொதுக்கூட்டத்தை முடிச்சிடணுமா சார்?
டூ ஹவர்ஸ் இருக்குது காலையில்.
ஆமாம்.
Day time
okay.
ரெண்டாவது வந்துட்டு ஐயாயிரம் பேர் மட்டும்தான் உள்ளே அனுமதிப்பாங்களாம். மூணாவது
நீங்கள் அனுமதி கடிதத்தில் எவ்வளோ கேட்டீங்க? எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்கன்னு ஃபார்முலா நீங்கள் எழுதணும். ஐயாயிரம்னு போட்டிருப்பாங்க.
இல்லை, அதுக்கு மேலே போனால் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணணும்ல, ஐயாயிரத்துக்கு மேலே கூடக்கூடாது.
அது தமிழ்நாட்டுக்குப்பா, புதுவை.
ஓகே
ஆ, நீ இப்போ அங்கேயும் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணி இதை கெடுத்து விடணும். அதனால் என்ன, நீ அதிபர் ஆதரவாளர், நீ வேணுக்குன்னு தாவேக்காக்கு எதிராக செயல்படுற.
சார், அப்படி இல்லை சார்.
ம்,
அப்புறம் மைதானத்துக்குள்ளே வந்துட்டு விஐபி காரை மட்டும் தான் அனுமதிப்பாங்களாம், மிச்சவங்களாம் வந்துட்டு வேறு இடத்துல நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். அப்புறம் நாலாவது வந்துட்டு குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, அப்புறம் ஆம்புலன்ஸு அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கணும்.
மதுரை மாநாட்டுக்கெலாம் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை அப்ரிஷியேட் பண்ணோம். நிலத்துக்கு கீழே வந்து பைப்பெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களாக வேலை நடந்து குடிநீர் வசதியெல்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதில் தான் ஒருத்தன் போய் தண்ணி வரலன்றதுக்காக போயிட்டு உத வாங்கிட்டு ஓடி வந்தான் ஒருத்தன். ஆ,
அஞ்சாவது வந்துட்டு மைதானத்துக்குள்ளே தொண்டர்கள் வர்றதுக்கும் போகிறதுக்கும் வந்துட்டு நாலஞ்சு நுழைவாயில்கள் வந்து உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து யாரும் போகக்கூடாது. குழ ஆமாம், இன்றைக்கி பேப்பரில் வந்துருந்துச்சு சார், தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தமிழ்நாட்டில் தேங்காய் போகக்கூடாதா? அப்படியா? பாண்டிச்சேரியில் ஃபுல்லாக ஒரு ஃபேன்ஸ் தான், அது ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை.
அப்புறம் அந்த குழந்தைகள்,
ஆ
அது ஓகே சார். தமிழ்நாட்டிலேருந்து அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னாலே அந்த அஞ்சாயிரம் அப்படிங்கிறது கட்டுப்பாடாக இருக்கும் கூட்டம்.
ம் ம்
அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்களாம் அனுமதிக்கணும்.
எல்லாமே நியாயமான கண்டிஷனு. அண்ட் இது போக கியூஆர் கோடு இருக்கிறவங்க தான் நிகழ்ச்சியில் அனுமதிக்கப்படுவார்கள். இன்னொன்று, இந்த கியூஆர் கோடை நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க. ஜேபிஆர் காலேஜில் நடந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணீங்க? நீ என்ன கியூஆர் கோடு போடுறது, நாங்கள் போடுறோம் ஏன் கியூஆர் கோடுன்னு புதுவை காவல்துறை செய்திருக்கிறார்கள். இந்த கண்டிஷன் எல்லாமே ஒரு ஃபேரான ஒரு கண்டிஷனாகத்தான் தெரிகிறது. ஜேபிஆர் அரங்கத்தில் நடந்த நிகழ்வை விட கொஞ்சம் பெரிய நிகழ்வு, அவ்வளோதான் இல்லையா? நடத்துங்க.
என்ன பேச போறாரு அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
Blast blast. ஆ next என்னப்பா? என்னம்மா?
அரசியல் ரீதியாக என்ன பேச போறாரு?
ஏம்மா இப்போ நான் சொன்னேனம்மா, இது உங்களுக்கு அரசியல் ரீதியாக தெரியலையா? பிளாஸ்ட்டு யாராவது சொல்லியிருக்காங்களாப்பா? அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு எது மீன் பண்ணுறீங்கன்னா அவ்வளோ வேகமாக நல்லா பேசுவார்னு சொல்ல வரீங்களா?
பேசுகிறதே பிளாஸ்ட்டுப்பா, எப்படி வேணாலும் எடுத்துக்க.
இன்னொன்று, இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரம் நம்மளுக்கு தெரியும். இது வரைக்கும் அவங்க பக்கத்துல இருந்து எந்த கருத்தும் தெரிவிக்கப்படல. ஸோ ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு போடும்போது நடக்கிற நிகழ்வு தொடர்பாக அவர் ஒரு கருத்து தெரிவிச்சாகணும்ல.
பாண்டிச்சேரியில் வந்து மதக்கலவரத்தை தூண்டுறாருன்னு சொல்லிட்டு புதுவை போலீஸ் கேஸ் போடுறதுக்கா? எப்படி கோத்து விடுறீங்க பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை சார், அவரோட கருத்துன்னு ஒன்று தெரிவிக்கணும்ல சார்.
ஆ அப்படி கேஸ் போடுவாங்க.
யாரோட தான் அவர் நிற்கிறாரு?
பாண்டிச்சேரி காவல்துறை யார் கண்ட்ரோலில் இருக்கு சொல்லுங்க?
எதை கேட்டாலும் இடி யார் கண்ட்ரோலில் இருக்கு, சிபிஐ யார் கண்ட்ரோலில் இருக்கு, காவல்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா என்ன சார் இது?
ராஜா, நீ எங்கிட்டு போனாலும் லாக் ராஜா. அப்படிப்பட்ட அரசியல் நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, ரெண்டு பேரும் ஆட்சியில் இருக்கான். இங்கே பாரு, இதில் சரி தவறு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீ வரலாறு நெடுக நடந்த போர்களை நீ ஆய்ந்து பார்த்தால் கூட்டணிகளை அமைத்துத்தான் மன்னர்கள் போரில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இல்லையா? உன் படம் பலவீனமாக இருக்குது, உன்கிட்ட ஒரு லட்சம் பேர் படை வீரர்களை வைத்திருக்கிறாய். படையெடுத்து வரக்கூடிய எதிரி நாட்டு மன்னன் மூன்று லட்சம் படை வீரர்களை வைத்திருந்தால் உன்னால் போரிட்டு வெற்றி பெற முடியுமா? அப்போ பக்கத்தில் இன்னொரு ஒன்றரை லட்சம் வச்சிருக்கிற ஒரு நாட்டின் அரசனோடு பாஸ்
பக்கத்து நாட்டு எதிரியை வீழ்த்துறதுக்காண்டி எதிரி கூட கூட்டணி வச்சுட்டு போய் வீழ்த்தின வரலாறுலாம் இருக்குல்ல சார்.
தானே. நாம் ஆப்ரேஷன் சிந்தூர் செய்தோம், செய்தோமா? பாகிஸ்தானுக்கு உதவியது யார்? சீனாவின் அதிநவீன ட்ரோன் விமானங்கள் நமது வான்படைகளை தாக்க பயன்பட்டனவா? ஏ அண்ணன் சிங்கம்ல ஒத்தையால போகிறேன் பார்க்குறல்லன்ட்டு இருந்தாங்கன்னா நசுக்கி போட்டிருப்போம் நம்ம. என்ன வேலையை பார்த்தாங்க? நம்ம மட்டும் யார் துணை இல்லாமல் தனியாக போகவில்லை. நாம் இஸ்ரேலேருந்து கருவிகளை வாங்கி செய்தோம். பாகிஸ்தான் ஒன்று இஸ்ரேலில் வாங்குறியா? இந்த துருக்கிக்கிட்ட வாங்குறேன், ஓகேவா? இன்னொன்று, அந்த அமெரிக்கா வரி விதிப்பு போட்டாங்க நமக்கு, ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே போட்டாங்க. அது வரைக்கும் சீன செயலிகளை என்ன செய்தோம்?
தடை செய்தோம்.
அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் போட்டோன்னா அடுத்த செகண்ட் என்ன வேலையை பார்த்தாங்க?
போய் சீன அதிபருடன் கை குலுக்கல்.
தடை பூரா நீக்கினாங்களா? இதானே. இப்போ நீங்கள் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, கொள்கை எதிரி மத்தியில் ஆட்சி, அரசியல் எதிரி மாநிலத்தில் ஆட்சி. இப்போ எங்கே போய் நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க?
ஆனால் புதுச்சேரி
அது கொள்கை எதிரி கீழே தானே இருக்குது. நீங்கள் காத்மண்டுக்கு போகணும், இல்லை மொரிஷியஸ்க்கு போகணும். அப்போவும் ஜியோட கரங்கள் இங்கிருந்து நீளும். ஸோ Strategy is important. ஓகேவா? இந்தியா எதுக்காக போய் இந்த அமெரிக்கா, சீனா, ரஷ்யா கூட எல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுன்னுக்குறாங்க?
ஒரு சப்போர்ட்க்கு.
நம்ம பாகிஸ்தானோட சண்டை போடும்போது சீனா அமைதியாக இருக்கணும். பாகிஸ்தான் கூட நம்ம சண்டை இழுக்கிறோம், இல்லை அவன் இழுக்கிறான். சண்டை போட்டு இருக்கும்போது இந்த பக்கம் சீனாவும் இந்த பக்கம் இலங்கையும் சேர்ந்து நம்மளை அடித்தா, இந்த பக்கம் பங்களாதேஷ் விட்டுட்டேன், அடித்தா சமாளிக்க முடியுமா? அப்போ பங்களாதேஷோ சீனாவோ நம்மக்கிட்ட அந்த நேரத்தில் சண்டைக்கு வந்தால் அமெரிக்கா கூப்பிடுவோம், பஸ்ஸு பார் பஸ்ஸு வரான் பஸ்ஸு, இதானே. ஆனால் நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு கையும் வச்சு படத்தில் கிளைமேக்ஸில் ஃபைட்டருங்களை பறக்க விட்ற மாதிரி பறக்க விடலான்னு நினைக்கிறீங்க. அங்கே போய் நீங்கள் திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் பாசிச பாஜகன்னு பேசுங்களேன், தமிழகத்தில் மதக்கலவரத்தை தூண்டுகிறது பாஜக பேசுங்க, கோத்து தானே விட்டீங்க நீங்கள் வேணும்னே.
இப்போ அவங்க அமைதியாக இருக்காங்க. பட் ஏதோ ஒரு கூட்டம்னு போடும்போது கரண்ட் அஃபேர்ஸை பேசணும்ல.
இது எதுக்குமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தானே ஈஸியாக பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டுன்ட்டு போனால் யாருக்கும் புரிய ஜாலியாக இருக்கா? இவர் பிளாஸ்ட்டுன்னு சொன்ன உடனே ஓ ஓ கத்துறாங்களா? இப்படி கை காமிச்சா திமுக தவெக ஈஸியாக இருக்கா? யாருக்காவது கோவம் வருமா? திருப்பரங்குன்றம் இஷ்யூ எடுத்து பேசுனா பஞ்சாயத்தா இல்லையா? இப்போ நீங்கள் அடுத்து எப்படி அரசியல் செய்ய போகிறீங்க?
கிரைசிஸில் தானே சார் ஒரு கட்சி.
மிளிரும் மிளிரனும் கரைசல் தான் உருவாகணும்.
உங்கள் லீடர்ஷிப் குவாலிட்டியை பார்த்து தானே சார் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க, மக்கள் உங்களை ரசிக்க போகிறாங்க.
நாற்பது பர்சன்ட் இருக்குல்ல எழுபது தொகுதியில்.
தான் நான் சொல்லலாம்னு இப்போ தான் நினச்சேன். மக்கள் சர்வே மக்கள்கிட்ட சர்வே எடுத்ததுல நாற்பது பர்சன்டேஜ் வாக்கு வந்திருக்கு.
அண்ட் அந்த சர்வே சொல்லிகிட்டு இருந்தேன்ல, இன்னைக்கு போய் இப்போ எடுத்தால் இதை தான் கேள்வியாக வைப்பேன். கூட்டணி ஃபைனலைஸ் ஆகிடுச்சு, இந்த தொகுதி அதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது, இது சோழிங்கநல்லூர் தொகுதி என்று வைத்துக்கொள்ளுங்கள். அரவிந்தா, கேபி கந்தனா, இசிஆர் சரவணனா என்று கேட்டால் அந்த சர்வேயில் கிடைக்கும் முடிவுகள் எழுபது சதவீதம் சரியாக இருக்கும். அந்த சர்வேயில் சரவணன் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சரவணன் பரவலாக அறிமுகமான நபர். இந்த அதாவது அவர் பேனர் தான் எல்லா இடத்துலையும் தெரிகிற மாதிரி பார்த்துட்டு இருப்பார். ஸோ அப்போது அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சரவணனுக்கு பதிலாக புதிதாக ஒரு நபர், அவர் பேனரே வைக்காத நபர், காசு இல்லாத நபர், அப்போ போய் அந்த நபர் கேபி கந்தன் அரவிந்தன் சொன்னால், Aravind sitting M L A, former M L A Kandhan. அப்போது தெரிந்த முகத்தை தேர்ந்தெடுப்பார்களா மக்கள்? இது யார் புது தம்பியாக இருக்குது யோசிப்பார்களா? அந்த survey will give better results. And இந்த கூட்டணிலாம் அமைஞ்ச பிறகு மக்களோட மனநிலை மாறும். இன்றைக்கி தினமலரில் பேஜ் ஒன்றில் ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. என்னப்பா நியூஸு?
திமுகவுக்கு காங்கிரஸ் நிபந்தனை, அஞ்சு ராஜ்யசபா சீட்டு தரணும், ஆட்சி அதிகாரத்தில் தான் பங்கு தரல, அஞ்சு ராஜ்யசபா சீட்டாவது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
காங்கிரஸ்க்கே இதை கேட்டுட்டு அருமையாக இருக்குது இந்த ஐடியான்னு இருக்கும். திமுகவுக்கு நாலு வேக்கன்சி வருது பிப்ரவரி இருபத்தாறு. அப்போ இவங்க ஆட்சியில் இருப்பாங்க, இவங்க எம்எல்ஏ தான், இவங்க வேக்கன்சி தான். நாலு வேக்கன்சி வருது. அந்த நாலு வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சியில் திராவிட மாப்பிள்ளை சார் எம்பி ஆகிறார். கனிமொழியை சுத்தமாக ஓரங்கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
மாப்பிள்ளை சார் பிப்ரவரி மாதம் எம்பி ஆகிறார், ரைட்டா? அவங்க பிளான் போட்டுட்ருக்காங்க.
இது வரைக்கும் அவர் பின்னாடி இருந்தால் வேலை பார்த்துருக்காரு. மாஸ்டர் பிரெயின் இது மாதிரி முன்னாடி வந்தது இல்லையே சார்.
அருமையான கேள்வி. இப்போ ஆட்சி இருக்குது, மாப்பிள்ளை சார் ஃபோன் பண்ணுறார், மாப்பிள்ளை சார் ஃபோன் பண்ணுறார் அப்படின்னு மாப்பிள்ளை சார் வீட்டு வாசலில் வரிசையில் நிற்கிறாங்க. ஆட்சி போன பிறகு மாப்பிள்ளை சார் வீட்டு வாசலில் யார் நிற்பா? உதயநிதி வீட்டு வாசலில் நிற்பாங்களா? அப்போவும் நிற்பாங்க. ஏன்னா ஒரு இளைஞரணி செயலாளர்.
வருங்கால இளவரசர்.
கனிமொழி வீட்டு வாசல் நிற்பாங்களா? மகளிர் அணி செயலாளர். சபரீசன் யார்? அந்த கேள்வி வருகிறதா? அப்போ வெறுமனே சபரீசனுக்கான அடையாளம் வாட்சி வியாபாரி, முந்நூறு கோடிக்கு வாட்சி வச்சுருக்காரு என்பதை தாண்டி அவருக்கு என்ன அடையாளம்?
டிஎம்கே பேங்க்கு.
ஆட்சி போன பிறகு என்ன பேங்க் நீ? ஃபஸ்ட்டு அந்த பணம் உன்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்போது உனக்கென்று என்ன பாதுகாப்பு? லண்டனில் செய்த முதலீடுக்காக அமலாக்கத்துறை வரத்தான் போகிறது. எம்பின்னு இருந்தால் கொஞ்சோண்டு ப்ரொடெக்ஷனாவது இருக்குமா? இப்போ என்ன ப்ரொடெக்ஷன், பாதுகாப்புக்கு என்ன?
ஆ, ஒரு எம்பி கைது செய்யப்படுறாருன்னா அது ஒரு பெரிய பேசு பொருளாகும்.
It's a news. வெறுமனே ஸ்டாலின் மருமகன் கைது செய்ய பண்ணுறாருன்னா அது ஃபஸ்ட்டு நியூஸா? நம்மளே ஒரு நாள் தம்பு வச்சுக்கிட்டு ரெண்டாவது நாள் யோ இதெல்லாம் தம்பில் வச்சுக்கிட்டு முடியா அப்படின்னு. இப்போ அவருக்கு பாதுகாப்பு வேணும்ல, அதனால் வர்றாங்க. ஸோ நம்ம சப்ஜெக்ட்லேருந்து விலகி போகிறோம். அந்த நாலு எம்பிக்கு நானூறு பேர் கனவு கட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்து தூக்கி கொடுப்பாங்க?
அது ஒரு நாடாளுமன்ற எம்பிக்கு முப்பத்தி ஒரு எம்எல்ஏக்களை வைக்கணும்.
முப்பத்தி நாலு, அதுவும் அஞ்சு அதில் போட்டிருக்கிறது.
எங்களுக்கே நாலு எம்பி தான் இருக்கு.
சரி, ஏன் இந்த நியூஸ் வந்துச்சு?
காங்கிரஸ் போட்டு விட்ருப்பாங்க.
காங்கிரஸ் ஏன்பா போட்டு விடுது? அவங்க தான் கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காங்களே.
இல்லை எதுவும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை குலைச்சி விட்றதுக்கு எதுவும் டிவிக்கே பார்த்த வேலையா?
டிவி கேக்குன்னு மூணாவது பேஜில் ஒரு காலம் ஒதுக்கியிருக்காங்க. அதில் தான் பிரவீன் சக்கரவர்த்தி தூது, ஒன் டு ஒன், இதெல்லாம் அங்கே தான் வரும். பேஜ் ஒனில் வருதுன்னா சம் பிக்கர் ஃபோர்ஸ்னு புரிஞ்சுக்கணும் நீ. சரி, ஹூஸ் that bigger force? ஏன் பிஜேபி இருக்கக்கூடாது? அதிமுக கூட்டணி கலகலத்து போய் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கட்சி எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு ஆட்சி வரணும்னு கூட அவசியம் இல்லை. பன்னீர் அது ரெடி. செங்கோட்டையனோடு கொங்கு மண்டலம் முழுக்க அதிமுக கட்டுப்பாட்டை விட்டு போய்விட்டதுன்னா நீங்கள் போடுறீங்களே நியூஸு, எங்களுக்கு போட தெரியாதா? உங்களுக்கு மட்டும்தான் போட தெரியுமா? இன்றைக்கி சொல்கிறேன், இன்றைக்கி தேதி டிசம்பர் ஏழு. ஜனவரிக்கு பிறகு இதே மீடியா எப்படி திமுகவுக்கு எதிராக திரும்ப போகிறது என்பதை இந்த தமிழகம் பார்க்கத்தான் போகிறது. தாங்க மாட்டார்கள். எங்கேருந்து அடி விழுதுன்னே தெரியாது. முதல் படி இந்த இன்னைக்கு தினமலர் பேஜ் ஒன் நியூஸை எடுத்துக்கலாம். காலைல எடுத்து பார்த்தோன்னே என்னது அஞ்சு சீட்டா? உங்களுக்கு தெரியுதா லாஜிக்கு?
ஒரு சீட்டு வேணால் தருவாங்க.
பார்த்தோன்னே பகிருங்குதா? இதே அஞ்சு சீட்டா? காங்கிரஸ்காரங்களே நாங்கள் எப்படா அஞ்சு சீட்டு கேட்டோம். இது என்னன்னா திமுக சைடும் கன்ஃபியூஷன். இப்போ நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறோம். உள்ளே இருக்கிற நியூஸையே ஜென்ரலாக பப்ளிக் நம்புவாங்க. தினமலரில் பேஜ் ஒன்ல டைட்டில் அதுவும் என்ன போட்டுருந்துச்சு?
நிபந்தனை.
நிபந்தனை. இப்போ திமுக தொண்டர்கள் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு பார்த்துட்டு காங்கிரஸ் தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, சபாஸ்டா நாங்கள் இல்லாமல் ஜெயிக்க முடியுமா நீ? ஆ அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. திமுக ஆளுங்க இவனுங்க கெட்ட கேட்டுக்கு அஞ்சு ராஜ்யசபாவா கொடுத்த இருபத்தஞ்சு சீட்டே வேஸ்ட்டு. குழப்பம் வருதா? இதுதான் அரசியல். அவங்களும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க, புரியுதா? அமக்கலமாக இருக்கும் தேர்தல், அதனால இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இப்போ தவெக வந்துட்டு எங்கிட்ட அதிக பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டு செட் பண்ண நினைக்கிறாங்க. அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்தும்?
அது வந்து ஓட்டுக்கள் அதிகமாக மக்கள்கிட்ட வாங்கி கொடுக்குமா?
அதுக்கு உதவும். அது நீ சொல்கிறது நல்ல கேள்வி, அது உதவும். ஏய் நாற்பது பர்சன்ட் இருக்காமே, இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸை நோக்கி தான் இந்த எல்லாமே நடக்கிறது. இந்த இறுதி நேரத்தில் நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறதுன்னு முடிவெடுக்கிறவங்க தான். ஏப்பா நம்ம கட்சி ஏடிஎம்கேப்பா அப்படின்ட்டு இருக்கவன் இதுக்கிட்ட வரப்போகிறது இல்லை. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உத இன்பநிதிக்கு கொத்தடிமன்றவன், அவனுக்கு இது பிரச்சனையே கிடையாது. இந்த இருபது பர்சன்ட் தான் ஆட்சி. இருபது பர்சன்ட் கூட சொல்ல முடியாது, பத்து பர்சன்ட்னு வச்சுக்கேன். பத்து பர்சன்ட் தான் இறுதி நேரத்தில் முடிவெடுத்து இந்த வெயிட்டை கூட்டுறது. இங்கிட்டு முப்பது, இங்கிட்டு முப்பது. இந்த பத்து பர்சன்ட் தான் மூணு பர்சன்ட் இங்கிட்டு போய் உட்காரும், மூணு பர்சன்ட் இவங்களை நோக்கி தான் எல்லாரோட குறியும் இருக்குது. அவர்களுக்காகத்தான் இது. ஓ நாற்பது பர்சன்ட் இருக்காங்க போல இருக்கே, சரி நம்மளும் இந்த வாட்டு ஓட்டை போட்டுருவோம்.
நம்ம போடுற ஓட்டு செல்லாத ஓட்டு இல்லை.
செல்ல ஓட்டு பிரசாத் யாருக்கும் போடுறது இல்லைன்ட்டு முடிவெடுத்து வச்சிருக்கிறான், நோட்டாவுக்கு போடணும்னு நினச்சி வச்சிருக்கிறான். அப்போ வந்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், ஏன் நம்ம இந்த வாட்டி நோட்டாவுக்கு போடணும் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடும். அந்த ஸ்விங்கை உறுதி பண்ணுறதுக்கு இது உதவும். அதுக்கு தானே இந்த சர்வேஸ்.
செங்கோட்டையன் வந்து கலெக்டர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டிருக்காரு சார்.
அனுமதி கொடுத்துட்டாங்களாமா?
பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
வழக்கமாக தவெகவோட ஒரே பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இதுதான் இவ்வளோ நாள் இல்லையா? இந்த நியூஸில் என்ன வரும், பிரேக்கிங் நியூஸு, இந்த இடத்தில் பிரச்சாரம் செய்ய அனுமதி கேட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விரைந்தார். விரைவதற்கு முன்னால் இந்த கோவிலுக்கு சென்றார், இந்த தேவாலயத்திற்கு சென்றார், இந்த மசூதிக்கு சென்றார். பார்த்துருக்கிறீங்களா? பாண்டிச்சேரி இந்த வேலையை பார்த்தாரா? இப்போ அதற்கு புதிதாக ஒரு ஆளை அவுட் சோர்ஸ் பண்ணி ஃப்ரான்ச்சைசி கொடுத்துருக்காங்க.
யார் சார் அந்த ஆளு?
அவர் தான் செங்கோட்டையன்.
செங்ஸ் அப்படின்னு செல்லமா டிவி கேல அழைக்கப்படுகிறார்.
ஆ ஓகே, செங்ஸ்
நான் லஜக் ஜெங்ஸ். ஓகே.
செங்ஸுக்கு இப்போ அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போய் கொடுக்குற பர்மிஷனுக்கே பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. செங்ஸ் சாமி கும்பிடாம வேறு போய் நேரடியாக கொடுத்துருக்காரு.
இல்லை, எப்பயும் பொதுவாக வந்துட்டு டிஜிபி அலுவலகத்துக்கு போவாங்க, இல்லை அங்கே இருக்க எஸ்பி இல்லை இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் அனுமதி கேட்பாங்க. இவர் என்ன கலெக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காரு?
ஜென்சி கட்சினா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்க வேணாமா?
இல்லை கலெக்டரா சார் ஏற்பாடு பண்ணுவார்?
இல்லை பாதுகாப்பு யார் கொடுப்பா?
போலீஸு.
இருக்கட்டும், கலெக்டரோட எஸ்பியோட கலெக்டர் பெருசு இல்லையா? அதனால் நாங்கள் பெரிய அதிகாரிகிட்ட போய் கொடுக்குறோம். என்ன இதில் என்ன தவறு? இப்படியும் கொடுக்க போகிறதில்ல, யார்கிட்ட கொடுத்தா என்ன, அந்த கணக்கு தான். அனுமதி மறுக்கப்படுவதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கிறது. ரைட்டா? இன்னைக்கு கரெக்டாக பத்து நாட்கள் இருக்கிறதா? இன்னமும் முன்னதாக அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். பாண்டிச்சேரியில் கூட்டம் போட ஏற்பாடு பண்ணுற நேரத்துக்கு நீங்கள் இங்கே கொடுத்துருக்க ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட், எனி டிஸ்ட்ரிக்ட் கொடுங்க.
கொடுத்துட்டு ஒரு லொக்கேஷனை பார்த்துட்டு இந்த இடத்துல நடத்தலான்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா, இங்கே சார் சீக்கிரம் கொடுங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னோடனே இதை பாருங்கள் பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேறாங்கன்னு சொல்லிட்டு கேஸு கீஸை போடுறதுக்கு அது உதவும். உங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லை. இப்போ செங்கோட்டையனுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அவர் ஊர்லேயே போய் வண்ட வண்டையாக எடப்பாடி திட்டிட்டு போயிட்டார். நீங்கள் அவர் கூட்டம் போட்டு எப்படியும் திட்ட போகிறான்னு தெரிஞ்சு கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி போய் சேர்ந்துடணும்னு தான் அவசர அவசரமாக போய் சேர்ந்தீங்க. இப்போ பதிலுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும்ல. இதே இடத்தில் அதிமுக வெற்றி பெற்ற பிரம்மாண்டமான விழா கோபியில் எடுக்கப்படும்னு பழனிசாமி சொல்லிவிட்டு சென்று விட்டார். கட்சியில் சேர்ந்து துண்டு போடுறதோட வேலை முடிஞ்சு அவங்களுக்கு ஏதோ பண்ணி காட்டணும்ல. அதனால் இவர் தான் சொல்லியிருப்பார், ஒரு கூட்டம் ஒன்று போடலாமே, அதுக்கு என்ன தாராளமாக போட்டுக்குவோம், முடிஞ்சால் பர்மிஷன் வாங்கி கொடு, கொடுப்பாங்களா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நம்ம பேச்சை மீறி ஊரில் ஆ சரி போய் கொடு அப்படின்ட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் வர்ற ஐடியா அவங்களுக்கும் இல்லை. எப்படி யோசிச்சுக்கிட்டு கொடுத்துருப்பாங்கன்னா, கொடுத்துட கொடுத்துடக்கூடாது, இங்கேருந்து கிளம்பி அவ்வளோ தூரம் போகணும்.
நானே நினச்சேன் சார், ஒன்பதாம் தேதி பொதுக்கூட்டம், பதினாறாம் தேதி இப்படி ஒரு சுற்றுப்பயணம்னா ரொம்ப கம்மி நாட்கள் தான் இருக்குது.
ம் ஆ வழக்கமாக ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு ஒன் மந்த் கழிச்சு தான் அடுத்த நிகழ்ச்சி.
ஸ்பீச் எழுதணும்
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நாலு பிளாஸ்டர் போர்டு, ரெண்டு நண்பா ரெண்டு நண்பீஸு, வாக்கு நாம் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை நாம் தான் தீர்மானிக்கிறோம். போட்டி திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையில்லை. முடிஞ்ச ஸ்பீச்சு. வேற என்ன வேற என்னப்பா புதுசாக ஏதாவது இருக்கா?
வெற்றி நிச்சயம், மீண்டும் சந்திப்போம்.
மாற்றுவோம், எல்லாத்தையும் மாற்றுவோம், சேர்த்துக்க. ஸ்பீச் முடிஞ்சிருச்சு. வேற என்னப்பா
இப்படியே சொல்லிக்கிறீங்க. புதுச்சேரியில் பாருங்க, வேற மாதிரி இருக்க,
என்ன ஆட்சி அமைக்க போகிறீங்களா? அமைச்சுக்குங்க.
வேற மாதிரி பேச போறாருன்னு சொல்றேன் சார்.
அரசியல் ரீதியாக.
ரைட் பாஸ், நீங்கள் பேசுங்கன்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். பேசுங்க. கொள்கை எதிரி பிஜேபியோட சட்டையை பிடிச்சி உழுக்குங்கன்றேன். எந்த விதமான ஒரு வெற்றியும் பெறப்போவதில்லை. சோத்துக்கு வழியில் விளக்கு முக்கியமான அதிபர் பேசுகிறாரா? தமிழ்நாட்டில் என்ன மத கலவரத்தை தூண்ட வரீங்களா? என்னைக்கு இல்லாமல் இன்றைக்கி என்ன உங்களுக்கு முருகன் மேலே அக்கறை? எலெக்ஷன் வந்தோன்னு அக்கறை வருதா கேட்குறாரா?
நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு சார்.
என்னப்பா?
சுஷாந்த் சிங் வழக்கில் இப்படி தான் வந்துட்டு அந்த பொண்ணு தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு சிபிஐ ஊன்னாங்க.
ம்
அதே மாதிரி இங்கேயும் விஜய் அவர்கள்லாம் அந்த கரூர் சம்பவத்துக்கு காரணம்னு சொல்லிட்டு சொல்லணும் பிஜேபி இவங்க எதிர்த்து. அதானே?
அது என்னுடைய விருப்பம் அல்ல, அதுக்காக அதை செய்ய மாட்டாங்கன்னு அல்ல. என்னதான்ப்பா பண்ண போகிற அரசியல்? நான் ஒரு நடுநிலை வாக்காளர், நான் ஜென்சி கிடையாது. இல்லை இவர் நம்பிக்கை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு நான் இவ்வளோ நாள் நான் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு முடிவெடுக்கிறவன் நான், புரியுதா? நான் இந்த ஓப்பனாக சொல்கிறேன். இருபத்தொன்னில் இந்த கையால் அந்த பாவத்தை பண்ணேன். திமுக கருமம் கருக்கணும் ஆ என்ன போட்டேன். அதுக்கு முன்னாடி I think ஏடிஎம்கேக்கு போட்டேன், சரியா? ஸோ எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு நான் முடிவெடுக்கிறவன். நான் கண்ணை மூடிட்டு ஒரு கட்சி பின்னாடி போகிறவன் கிடையாது.
அந்த அடிப்படையில் இந்த வாட்டி தவெகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு என்னை கன்வின்ஸ் பண்ண ஏதாவது பண்ணுங்கன்னு தான் பாஸ் சொல்கிறேன். வீட்டுக்கு வீடு கார் கொடுக்குறேன்னா இதெல்லாம் நம்பி ஓட்டு போட மாட்டேன் பாஸ். நான் ஆடு மேய்க்கிறவங்களாம் அரசு ஊழியன்றதை நம்பிலாம் நான் ஓட்டு போடுறேன் கிடையாது.
போடலை மக்களும்.
ஆ அப்போ என்னை கன்வின்ஸ் பண்ணுங்க, திமுக அதிமுக இவர் மாற்று அப்படின்றத கன்வின்ஸ் பண்ண மாதிரி பேசுங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களை மாட்டி விட்டு எனக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. மா நான் சொல்லலைனாலும் நீங்கள் பேசலைனாலும் நெருக்கடியை கொடுக்கத்தான் செய்யும் எல்லா கட்சிகளும் உங்களுக்கு. உங்களை நல்லா வளர்த்து விட்டு ஆட்சியில் உட்கார வச்சு எடப்பாடி உதயநிதி எல்லாம் வீட்டுக்கு போய் போர்வை போத்திட்டு தூங்குவாங்களா? அப்புறம் அதான அரசியல். சினிமாவில் உங்களுக்கு சண்டை இருக்கா இல்லையா? அஜித்து கூட போட்டி போட்டுக்கிட்டு தானே படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, எது வசூல் அதிகம்னு போட்டி போடுறீங்களா இல்லையா? ஒரு ஒரு வணிகத்துக்குள்ளே உள்ள சண்டை இருக்கும்போது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அரசியலில் எப்படிப்பா மோதல் இல்லாமல் இருக்கும்?
ரத்த பூமி.
ஆமாம்.